விருச்சிக ராசி நேயர்களுக்கு ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகிறது, எந்தெந்த விஷயங்கள்ல நமது விருச்சிக ராசிக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை பற்றி பார்க்க போறோம். விருச்சிக ராசியில் உள்ள நட்சத்திரங்கள் என்று பார்க்கும்போது குரு பகவானின் நட்சத்திரமான விசாக நட்சத்திரம் விருச்சிக ராசியில் இருக்கிறது. அதே போல சனி பகவானின் நட்சத்திரமான அனுஷ நட்சத்திரம் முழுமையாக விருச்சிக ராசியில இருக்கிறது. அதுக்கு அடுத்தபடியாக புதன் பகவானின் நட்சத்திரமான கேட்டை நட்சத்திரம் விருச்சிக ராசியில் முழுமையாக இருக்கிறது. இதுதான் அந்த விருச்சிக ராசியில் உள்ள நட்சத்திரங்களின் தன்மை. ஒன்பது பாதங்கள் மூன்று நட்சத்திரங்கள் தான் ஒரு ராசியில கொண்ட அமைப்பு தான் ஒரு ராசி. இந்த விருச்சிக ராசியின் அதிபதி யார் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். விருச்சிக ராசியின் அதிபதி யார் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். விருச்சிக ராசியில வலிமை கொஞ்சம் இழக்கும் கிரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் கொஞ்சம் வலிமை விருச்சிக ராசிக்கு இழப்பாரு. ஸோ இந்த தாட்ல கிரக நிலைகளுடைய தன்மைகள் எப்படி இருக்கும், ஸோ இந்த ஜூன் மாசத்துல விருச்சிக ராசிக்காரங்க என்ன மாற்றம் அடைய போறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்க போறோம். என்ன சாமி சொல்ல போறீங்க? ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு மூணு வருட காலமாக நாங்கள் எந்த முயற்சி எடுத்தாலும் தடையா இருக்கு. எங்களுக்கு மட்டும் எப்படா நல்லது நடக்கும் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு எங்களுக்கு ஒரு பெரிய மன அழுத்தமும் கவலையோடு தான் நாங்கள் பயணிச்சுட்டு இருந்தோம். ஸோ மே மாதத்துக்கு அப்புறம் பரவாயில்ல, கொஞ்சமாச்சும் மூச்சு விடுறோம். ஸோ இந்த ஜூன் மாதம் கொஞ்சமாக ரிலாக்ஸாக இருக்குமா அப்படிங்கிற தாட்டில் கேள்விகள் இருக்கலாம். ஸோ இந்த மே மாதம் எப்படி நீங்கள் ஒரு கொஞ்சமாக மூச்சு விடுற அளவுக்கு ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட்டுச்சோ அதே மாதிரி ஜூன் மாதமும் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் என்பது நிதர்சனமான உண்மை. உங்களுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சிக்கான ஒரு காலகட்டமாக இந்த மாதத்தையும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். திருமணம் சம்பந்தப்பட்ட முயற்சிகளில் தடைகள் விலகி நீங்கள் சுப நிகழ்ச்சிகளை நடத்துவதற்கான வாய்ப்பை கிரகங்கள் ஏற்படுத்தி கொடுக்கின்றன. உங்களுடைய ஜாதக ரீதியாக திருமணத்துக்குரிய கிரகமைப்பு கட்டாயமாக இயங்குதுன்னா இந்த கோச்சார பலன்களும் உங்களுக்கு கூட சேர்ந்து சப்போர்ட் பண்ணி என்ன பண்ணும், கரெக்டான ஒரு பெண்ணையோ ஒரு ஆணையோ உங்களுக்கு தேர்ந்தெடுத்து கொடுத்து திருமணத்தை நடத்தி வைப்பதற்கான அமைப்பை கிரகங்கள் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் என்பது உண்மை. ஸோ குருவும் சுக்கிரனும் டைரக்டா ஏழாம் பார்வை மூலமா உங்கள் ராசியை பார்ப்பதனால பொருளாதாரத்துல பிரச்சனையே கிடையாது. புதிய நகைகள் வாங்குவதற்கான வாய்ப்புகள்லாம் உண்டு. நகை வாங்கணும்னு நினைச்சிருக்கேன், என்னுடைய மகன் வந்து விருச்சிக ராசி, நான் நகை வாங்கணும்னு நினைச்சிருக்கேன், நகை வாங்குறதுக்கு ஒரு தடையாகவே இருக்கு, எப்போ வந்து கல்யாணத்துக்காண்டி நகை வாங்குவோம் அப்படின்னு நினைக்கிற விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உறுதியாக இந்த மாதத்துல புதிய நகைகள் வாங்குவதற்கான அமைப்புகள், பொருளாதாரத்துல ஒரு சேமிப்பை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாக விருச்சிக ராசிக்கு உறுதியாக இருக்க போகுதுங்க. ஸோ அதுக்கு அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய முயற்சிகளில் பல விதமான தடைகளும் கவலைகளும் இருந்து வந்திருக்கும். ஸோ அந்த நிலை மாறி உங்களுடைய முயற்சி சரியான முயற்சியாக இருந்து அந்த முயற்சியில நீங்கள் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாக இந்த மாதத்தை நீங்கள் உறுதியாக எடுத்துக்கொள்ளலாம். ஸோ மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாசத்துல உங்களுக்கு ஆரம்பத்திலிருந்து சிறப்பாக இருக்குது, எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. ஸோ இந்த ஆரம்பத்திலிருந்து இருக்கிற செயல்பாடு ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பது சதவீதம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும்.
கிட்டத்தட்ட பதினஞ்சாம் தேதிக்கு மேலே உங்களுக்கு எழுபது சதவீதம் எண்பது சதவீதம் வந்து அது பர்ஃபெக்டாக அதை ஃபினிஷிங் பண்ணி கொடுக்கும். முயற்சிக்கான விஷயங்கள் தடையை விலக்கி ஒரு சரியான பாதையை அமைச்சு கொடுப்போம். ஆனால் அதுக்குரிய வெற்றிக்குரிய விஷயங்கள் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே உங்களுக்கு கிரகங்கள் ஏற்படுத்தி கொடுக்குறது கரெக்டாக நம்ம சொல்ல முடியும். ஸோ அதே போல் விருச்சிக ராசிக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாசத்துல கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா உணவு பழக்க வழக்கங்கள் விஷயங்கள்ல கவனமாக இருங்க. யாருக்கும் பொருளாதாரத்தை கொடுத்துட்டு மாட்டிக்கக்கூடாது. ஏன்னா உங்க பொருளாதாரத்தில் நல்லா மாற்றம் வரும்னு பார்த்தீங்களா? ஸோ பொருளாதாரத்தை கொடுத்துட்டு மாட்டிக்கக்கூடாது. குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல அவங்களுடைய சந்தோஷத்துக்காக நீங்கள் அதிகமாக செலவழிக்க நேரிடும். ஸோ சேமிப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி செலவழிச்சுக்கோங்க. ஸோ அதனால எந்த ஒரு பெரிய பாதிப்பும் உங்களுக்கு கிடைக்க போவதில்லை. வெளிநாடு வெளி மாநில பயணங்களில் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு உண்டு. வெளி மாநிலங்களுக்கு போகும்போது உங்களுடைய தேவையான விஷயங்களை கரெக்டாக பர்ஃபெக்டாக எடுத்து வச்சுட்டு போங்க. அங்கே போய் தேவையில்லாம ஒரு மன அழுத்தத்தை ஏற்படுத்தக்கூடாது. அதனால் இந்த மாதம் உங்களுக்கு நல்ல ஒரு பயணத்துக்குரிய மாதமாக, வெற்றிகரமான ஒரு மாதமாக இருக்க போது. இந்த மாதத்தில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் என்று பார்க்கும்போது கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதியிலிருந்து பத்தாம் தேதி வரையும் முழுமையாக உங்களுக்கு ரெண்டு நாட்கள், அதாவது ரெண்டு நாட்கள் முழுமையான சந்திராஷ்டமம் என கூறுகிறேன். ஸோ இந்த காலகட்டங்களில் ஒரு விஷயம் செய்யணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிச்சு அவசரப்படாமல் பொறுமையாக செய்யுங்க. இந்த இந்த ஒம்பது டு பத்து மட்டும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் எந்த ஒரு புதிய முயற்சியும் ஈடுபட வேண்டாம். கவனமாக இருங்க. வெற்றிகரமான சூழ்நிலையும் மகிழ்ச்சியான சூழ்நிலையும் உங்களை நோக்கி எதிர்நோக்கி வருகிறது. சந்திராஷ்டமத்தன்னைக்கு விநாயகர் வழிபாடு மட்டும் பின்பற்றுங்க. நல்ல மாற்றமும் மகிழ்ச்சியான சூழ்நிலையும் ஜூன் மாதத்தில் விருச்சிக ராசிக்கு உறுதியாக உண்டு உண்டு உண்டு.